இன்னும் ஓரிரு நாட்களிலே Anura Kumara Dissanayake அவர்கள் யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ள உள்ளார் என்றும் அதுவும் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட உள்ளார் என்ற அடிப்படையிலும் இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு பாதாள உலக குழுவினுடைய தலைவர் என்றும் வெளிநாடுகளிலிருந்து இங்கே பல குற்றச் செயல்களை செய்து வந்த ஆறு பேர் இப்போது அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்தோனேசியாவில் வைத்து மிக விரைவிலே இலங்கைக்கு கொண்டு வரப்பட இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கோரிய போராட்டத்திலே கலந்து கொண்டு நீதிமன்றத்தின் முன்னால் குழப்பத்தை விளைவித்தவர்கள், போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்ட எல்லோருமே இப்போது கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்தி வெளியாகிய போதுதான் போலீசார் மீது தாக்குதல் நடத்திய நபர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். Anura Kumara Dissanayake எதிர்வருகின்ற முதலாம் திகதி வடக்கிற்கான, குறிப்பாக யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த பயணத்தின் போது பலதரப்பட்ட அபிவிருத்தி, குறிப்பாக பலதரப்பட்ட அபிவிருத்தி செயற்பாடுகளிலே தொடக்க நிகழ்வுகள் நிகழ்வுகளிலே அவர் கலந்து கொள்ளப் போவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயமானது யாழ்ப்பாணத்திலே ஒரு குடிவரவு குடியகல்வு திணைக்கள அலுவலகம் ஒன்று தேவை என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த கடவுச்சீட்டு அலுவலகம் தேவை என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டதற்கிணங்க இப்போது யாழ்ப்பாணத்திற்கு வருகின்ற அனுர Anura Kumara Dissanayake, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த கடவுச்சீட்டு அலுவலகம், அதாவது குடிவரவு குடியகல்வு அலுவலகத்தையும் திறந்து வைக்க உள்ளார் அல்லது அதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெறப்பட இடம்பெறும் என்ற விடயத்தினை இப்போது கடல் தொழில் நீரியல் வள அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரம் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். மேலும் இந்த மயிலிட்டி துறைமுகம், மயிலடி மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தினுடைய அபிவிருத்திகளுக்கான தொடக்க பணிகள் இடம்பெறும் என்றும் பல காலமாகவே வடக்கிலே, அதுவும் தமிழ் மக்கள் மத்தியிலே எதிர்பார்க்கப்பட்ட விடயமாக இருந்தது. குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே தமிழ், அதாவது விளையாட்டு விளையாட்டு வீரர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்பட்ட விடயமாக இருந்தது என்னவென்றால், இந்த யாழ்ப்பாணத்திலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வேண்டும் என்ற அடிப்படையிலே அதற்கான இடமும் பார்க்கப்பட்டு இப்போது மண்டை தீவு என்ற அடிப்படையிலே அது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்ற போதுதான் எதிர்வருகின்ற முதலாம் திகதி வருகை தருகின்ற அனுரகுமார திசாநாயக் அவர்கள் அதனுடைய ஆரம்ப பணிகளையும் அல்லது அதனுடைய தொடக்க பணிகளையும் ஆரம்பித்து வைப்பார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு சந்திரசேகரம் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். இந்த செம்மணி மனித புதைகுழி தொடர்பாக அங்கே அவர் பயணம் செய்வாரா, பார்வையிடுவாரா என்ற கேள்விக்கு அது இன்னும் உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் ஒருவேளை அங்கே சென்று பார்வையிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருப்பதாகவும் பல ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். அத்தோடு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake வருவதற்கு முன்னரோ அல்லது அவருடைய வருகையின் போதோ வருகையின் பின்னரோ மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படும் என்ற விடயத்தையும் கடல் தொழில் நீரியல் வள அமைச்சராக இருக்கின்ற சந்திரசேகரம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே அனுரகுமார திசாநாயக்கனுடைய வருகையானது மிக முக்கியமான விடயங்கள் யாழ்ப்பாணத்திலே ஆரம்ப பணி ஆரம்பித்து வைக்கப்படும் என்றும் அதோடு பல விடயங்கள் திறந்து வைக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் முல்லைத்தீவினுடைய வட்டுவாகல் பாலத்தினுடைய தொடக்க நிகழ்வுகளும் அல்லது ஆரம்ப பணிகளும் தொடங்கி வைக்கப்படும் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே மிக முக்கியமான விடயங்களுக்காக வருகின்ற Anura Kumara Dissanayake அவர்கள் ஒருவேளை செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடலாம் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்ற போதுதான் செம்மணி மனித புதைகுழியானது இப்போது இலங்கையினுடைய இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழியாக மாறியிருக்கின்றது. இதனுடைய முதலாவது மனித புதைகுழி இலங்கையில் என்று பார்க்கின்ற போது மன்னார் சதோசா மனித புதைகுழி காணப்படுகிறது. முன்னூற்றி எழுபத்தி ஆறு உடலெச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தது. அதிலும் இருபத்தி எட்டு சிறுவர்களுடையது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது காலங்கள் கடந்தது என்றெல்லாம் சொல்லி மழு மழும்ப மழுங்கடிப்பு செய்யப்பட்ட விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் அதன் பின்னர் பார்க்கின்ற போது இப்போது நூற்றி அறுபத்தி ஒன்பது உடல்கள் அல்லது உடல் எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது செம்மணி மனித புதைகுழியிலே. அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கின்றது. நேற்றைய தினம் கூட மூன்று சிறுவர்களுடைய உடல்கள் அடையாளம் காணப்பட்டது, உடல் எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டது என்ற அடிப்படையிலே ஊடகங்கள் தகவல் வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே மொத்தமாக நூற்றி அறுபத்தி ஒன்பது உடலெச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் அதிலே நூற்றி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரையிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இலங்கையினுடைய இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழியாக இந்த யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியானது வளர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதும் இந்த சோமரத்ன ராஜபக்ச அந்த கிருசாந்தி படுகொலையிலே குற்றவாளியாக இருக்கிற சோமரத்ன ராஜபக்சவுடைய அந்த வாக்குமூலத்திற்கு இணங்க நானூறு தொடக்கம் அறுநூறு பேர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றால் இது இலங்கையினுடைய முதலாவது மிகப்பெரிய மனித புதைகுழியாக மாறி போகும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அதை பார்வையிடுவாரா அனுரகுமார திசாநாயக் என்ற ஒரு கேள்வி மிக பெரும் கேள்வியாகவே அமைந்திருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு விடயம் கவனத்தை ஈர்த்து என்று பார்க்கின்ற போது பல நாட்களாகவே இந்த இலங்கையிலே பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றவர்கள் அல்லது அவற்றை தலைமை தாங்கி செயற்படுத்துகின்றவர்கள், உத்தரவுகளை பிறப்பிக்கின்றவர்கள் என்ற அடிப்படையிலே இந்த கெசல் பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து போன்றவர்களுடைய பெயர்கள் பல காலமாகவே உச்சரிக்கப்பட்டு வந்தது. நீதிமன்றத்திற்குள்ளே வச்சு கணமுல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட விடயம் கூட இந்த கொமாண்டோ சலிந்து மற்றும் இந்த கெசல் பத்ர பத்மேயினுடைய ஏற்பாடுதான் என்று சொல்லப்பட்ட வேளையிலே அவர்களை பல இடங்களிலே தேடி வந்தார்கள். இலங்கையினுடைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு மற்றும் சர்வதேச இன்டர்போல் சொல்லப்படுகிற சர்வதேச போலீசார் மற்றும் அந்த நாடுகளினுடைய காவல் படைகள் என்பன தேடி வந்த போதும் யாரும் சிக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் காலை அளவிலே இந்த இந்தோனேசியாவிலே வைத்து ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களாம். இந்த ஆறு பேருடைய புகைப்படம் வெளியாகியதான் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிலே ஒருவர் கெசல் பத்ர பத்மே, மற்றவர் இந்த கொமாண்டோ சலிந்து என்று சொல்லப்படுகின்ற நபர், ஒருவர் சமன் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர், இன்னொருவர் சமன் என்று சொல்லப்படுகின்ற நபருடைய மனைவி என்று சொல்லப்படுகின்றவர், அத்தோடு பாணந்துரை நிலங்க என்று சொல்லப்படுகின்ற நபர் என்று மொத்தமாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதனை இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உட்பட போலீஸ், அதாவது போலீஸ் தலைமையகம் தலைமையகம் அதாவது போலீஸ் போலீஸ் மா அதிபர் கூட இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். மிக விரைவில் இவர்கள் நாட்டிற்கு கொண்டு வரப்பட போகின்றார்கள். இவர்களிடமிருந்து எடுக்கப்படுகின்ற தகவலின் அடிப்படையிலே இந்த இலங்கைக்குள்ளே இருந்து கொண்டு பல குற்றச் செயல்களை செய்து வந்த பலர் சிக்கலாம் என்று சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் இசாரா செவ்வந்தி விடயமும் வெளிச்சத்துக்கு வரும் என்ற தகவலும் வந்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அத்தோடு ரணில் விக்ரமசிங்கே தொடர்பாக ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்ட பொதுமக்கள் அல்ல என்பது இப்போது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. அத்தனை பேரும் பெருவாரியானவர்கள் கட்சி உறுப்பினர்கள் என்ற உண்மைதான் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கானோர் கூடியிருந்தார்கள் நீதிமன்றத்துக்கு முன்பாக. அப்படி நீதிமன்றத்துக்கு முன்பாக கூடியிருந்தவர்கள் கூச்சலும் குழப்பங்களும் விளைவித்திருந்தார்கள். இதன் காரணமாக ஒருவர் அந்த நீர் நிரம்பிய போத்தலை கொண்டு அடித்ததிலே ஒரு போலீசாரினுடைய மூக்குடைந்து ரத்தம் வழிந்த சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றது. இந்த நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் யாருன்னு பார்க்கின்ற போது களுத்துறையினுடைய ஒரு ஒரு நகர சபையினுடைய உறுப்பினராக இருந்திருக்கின்றாராம் முன்னைய காலகட்டங்களிலே. எனவே இவர் ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர் என்றும் இந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் தான் அல்லது கட்சி சார்ந்தவர்கள் தான் அந்த குழுவை கொண்டு வந்து அந்த இடத்திலே கூட்டத்தை கூட்டி இருக்கின்றார்கள் என்ற உண்மையும் வந்திருக்கின்றது. எனவே தானாக பொதுமக்கள் சேரவில்லை, அது வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட கூட்டம் என்ற அடிப்படையில் இப்போது சொல்லப்பட்டு வருகிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கேவுக்கு ஆதரவாக கூடிய கூட்டத்திலிருந்து போலீஸை தாக்கிய அந்த நபர் இப்போது கைது செய்யப்பட்டது மாத்திரமல்லாமல் இந்த கோட்டை நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கிணங்க அங்கே குழப்பத்தை விளைவித்தவர்கள், நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு இடையூறாக இருந்தவர்களை கைது செய்யும்படியும் இப்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே பலர் சிக்கப் போகின்றார்கள் என்ற உண்மைகளும் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த ஜி எல் பீரிஸ் தலைமையிலே இப்போது எதிரணியினர் மிக பெரும் கட்டமைப்பாக கட்டியமைக்கப்பட இருக்கின்றார்களாம். குறிப்பாக இன்றைய தினம் மாலை அளவிலே ஜி எல் பீரிஸினுடைய வீட்டிலே, கொழும்பிலே இருக்கின்ற வீட்டிலே எதிர்க்கட்சிகள் ஒன்று கூட போகின்றார்கள். இதிலே எதிர்க்கட்சிகள் இப்போது தாங்கள் அறுபது சதவீத மக்கள் ஆதரவை பெற்றுவிட்டோம் என்ற அடிப்படையிலே கூச்சலிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஒன்றிணைவு இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காகத்தான் என்ற அடிப்படையிலே கூச்சலிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். ரணிலை கைது செய்ததனூடாக இந்த எதிர்க்கட்சியை ஒன்றிணைத்து விட்டார் Anura Kumara Dissanayake என்ற அடிப்படையிலே கூச்சலிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய எழுச்சி மிகப்பெரிய எழுச்சி என்று இப்போது எல்லோருமே களமிறங்கி இருக்கின்றார்கள். கொள்கைகளாவது அதாவது என்ற அடிப்படையில் எல்லாத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு எல்லோருமே இப்போது எதிரணியினர் ஒரே ஒரு குடையின் கீழே இப்போது ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். எனவே தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இது மட்டும் தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க பொதுச்சொத்து மோசடி, அதாவது பொதுச்சொத்து வழக்கில் தான் கைது செய்யப்பட்டிருந்தார். குறிப்பாக அரச பணத்தை தன்னுடைய சொந்த பயணத்திற்காக பயன்படுத்தினார், தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்புக்காக லண்டன் செல்வதற்கு பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அதற்கு இப்போது கடும் அழுத்தங்களை இலங்கைக்குள்ளே இல்லை வெளிநாடுகளிலிருந்து பலர் கொடுத்திருந்தார்கள். கைது செய்தது பிழை, சிறிய குற்றத்திற்காக ஏன் கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில், அப்படி என்றால் சிறிய குற்றம் செய்யலாம் என்ற அடிப்படையில் இப்போது எதிரணியினர் எல்லோருமே ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருவருமே தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, அதிலும் ராஜபக்ச தரப்பு தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பாக இதை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள் தான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இப்படியான தகவல்கள் இந்த விடயம் பற்றி இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.